வாழ்வே தவம், யாவும் சிவம். என் இனிய சிவ சொந்தங்களுக்கு வணக்கம். நமச்சிவாய. சில ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த ஒரு சம்பவம் இன்றைக்கி உங்களோட பகிர்ந்துக்க இருக்கேன். என்னாச்சுன்னா, போரூரில் அமைந்துள்ள ஸ்ரீ ராமநாத ஈஸ்வரர் கோயில், அங்கே தான் அடிக்கடி நம்ம போகிறது வழக்கம். அன்றைக்கி போயிருந்தோம். சுவாமிக்கு அபிஷேகம் நடந்துட்டு இருந்துச்சு. நிறைய கூட்டம் இல்லை, ஒரு மிஞ்சி போனால் ஒரு பத்து பதினஞ்சு பேர் கூட இருப்பாங்களான்னு தெரியலை. அப்போது அங்கே போய் நின்றுட்டு பார்த்துட்டு இருந்தேன். அபிஷேகம் நடக்குது, யாருமே இல்லை. பாட்டு பாடணுன்னு உள்ளுக்கு ஒரு ஆசை. இப்போ நம்ம வீட்டில் கேட்டேன், வாங்களேன் சாமிக்கு பாடலாம். அவர் வந்துட்டு இசை பயின்றவர், நல்லா பாடக்கூடியவர். கூப்பிட்டேன். ஆனால் அவர் வந்துட்டு, தோணலப்பா, நீ வேணுமா போய் பாடிக்கோன்ட்டார். சரின்னு நான் போய் அங்கே முன்னாடி உக்காந்துட்டு எனக்கு தெரிஞ்சதை நான் பாடிட்டு இருந்தேன். எனக்கு பாட்டு தெரியாது, பாட்டு கற்றுக்கல, ஏதோ என் இஷ்டத்துக்கு நான் பாடிட்டேன். திடீர்னு அங்கே ஒருத்தர் வந்தார். வந்துட்டு, அம்மா மட்டுப்பட்டனை பாடுமான்னாரு. எனக்கே சில பாடல்கள் மட்டும்தான் தெரியும், மட்டுப்பட்டனை வேறு சொல்லிட்டாரா. அந்த பாட்டு எனக்கு வார்த்தைகள் நிறையா கொளரும், இடரும். வீட்டில் பாடும்போதே நிறையா தர மாட்டிப்பேன். அவர் கேட்டுட்டாரா என்ன பண்ணுறதுன்னு முடியாதுன்னு சொல்ல மனசு வரல. அப்போ உடனே ஒரு பிரார்த்தனை சுவாமிகிட்ட, சுவாமி இந்த மாதிரி கேட்குறாங்க, எனக்கும் இந்த பாட்டுக்கும் உள்ள சிக்கல் உனக்கு மட்டும்தான் தெரியும், நீ தான் இதை பாடி கொடுக்கணும்னு சொல்லிட்டு பாட தொடங்கினேன். நீங்கள் நம்பினா நம்பிக்கோங்க, ஒரு இடத்துல கூட வார்த்தை இடறலை, எந்த ஒரு இடத்துலையும் தடுமாற்றம் இல்லை. அவ்வளோ அழகாக அந்த பாட்டு வந்துச்சு. நானே வியந்து போகிறேன்னா பார்த்துக்கோங்களேன், என்னடா இந்த அளவுக்கு பாடியிருக்கோமேன்னு. தெரிஞ்சிருச்சு பாட வச்சவன் நம்ம ஆளுதான்னு. அதுக்கு பிறகு அந்த ஐயா சிரிச்சுக்கிட்டே, நல்லா பாடுமா, நிறையா பாடுமான்னு சொல்லிட்டு அங்கேருந்து அவர் போயிட்டார். நான் கொஞ்ச நேரம் அங்கே உக்காந்துட்டு மேற்கொண்டு பாடினா இல்லையான்னு எனக்கு ஞாபகம் இல்லை. ஆனால் அந்த உணர்வு எனக்குள்ளார இருந்துச்சு, நம்ம பாட சாமி கேட்டிருக்காருன்ற ஒரு உள் உணர்வு எனக்குள்ளார ஏற்பட்டுச்சு. இது ஏன் நான் இங்கே சொல்கிறேன்னா, நிறைய பேர் வந்துட்டு மற்றவங்க மாதிரி நம்மக்கு பாட தெரியலையே, நம்ம பாட்டு கற்றுக்கலையேன்னு நினச்சிட்டு பாடுறதுக்கு ரொம்ப கூச்சப்படுவாங்க. இதில் நான் சொல்ல வந்த விஷயம் இதுதான். இப்போ நம்ம வீட்டில் நம்ம குட்டி குழந்தைங்களா இருந்தபோது ஏதோ ஒன்று போயிட்டு அப்பா கிட்ட, அப்பா நான் பாட்டு பாடுறேன் கேட்குறீங்களான்னுவோம். பாடுடா கண்ணான்னு வர அப்பா. நம்மளும் கிக்கி புக்கு பிக்கி பிக்கின்னு பா ஏதோ ஒன்று பாடுவோம். அப்பா நம்மளை தூக்கி வச்சு கொஞ்சுவார், எவ்வளோ அழகாக பாடுறடா செல்லம், நிறையா பாடு, நல்லா பாடுன்னு சொல்லி அப்பா சொல்லுவார். நிறையா பேருக்கு இந்த அனுபவம் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி தான் நம்ம சிவபெருமானும் நம்ம கிக்கி பிக்கின்னு பாடினாலும் அவருக்கு அது இனிமை. ஏன்னா என் குழந்த என்கிட்ட வந்து எனக்காக விருப்பப்பட்டு பாடுது. இதுதான் சொல்கிறது, காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சுன்னு சொல்லுவாங்களே. நம்ம எப்படி தான் இருந்தாலும், திறமையே இல்லாமல் இருந்தாலும் ஈசன் நம்மளை கொண்டாடி கொண்டே தான் இருக்கிறான். அதனால பாட தெரியாதவங்க, எனக்கு பாட்டே வராதுன்னு சொல்கிறவங்க, இதெல்லாம் தூக்கி போட்டுட்டு எப்படி தோணுதோ மாற்றி மாற்றி கொஞ்ச நேரம் கத்தி கொஞ்ச நேரம் அமுக்கி எப்படி பாடினாலும் பாடுங்க. பாட பாட தானாக அவன் பாட வைப்பான், அது உறுதி. ஆனால் பாடாமல் இருக்காதீங்க. அது ஒரு என்ன சொல்கிறது, அவனையும் நம்மளையும் நெருங்கி எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஒரு அருமையான கருவி. அதனால் தொடர்ந்து பாடுங்க. கண்டிப்பாக விரைவில் நீங்கள் நல்லா பாடத் தொடங்கிடுவீங்க. ஏன்னா நம்மோடு இருக்கும் ஈசன் நம்மளை தொடர்ந்து வழி நடத்தி கொண்டே இருக்கின்றான். நன்றி. நமச்சிவாய.